நம்ம இந்தியா எவ்வளோ பெரிய நாடு நம்ம இந்திய வரைபடத்துக்கு அடியில் கடுகளவும் ஓட்டிகிட்டு இருக்கக்கூடிய ஒரு குட்டி நாடு தான் இலங்கை ஒரு குட்டி நாடுன்னு சொல்கிறத விட அதை ஒரு குட்டி தீவுன்னு சொல்லலாம் நம்ம தமிழ்நாட்டு மீனவர்கள் தொடர்ந்து இலங்கை கடற்படையால் போதோ கைது போதோ ஒரு இந்திய பிரதமராக இலங்கை அரசை கண்டிக்காத நம்மளோட பிரதமர் அவர்கள் உங்களோட பத்து வருஷ ஆட்சியோட சாதனை என்னென்னு மக்கள் கேள்வி கேட்க ஆரம்பித்ததும் அதை அப்படியே டைவெர்ட் பண்ணுறதுக்காக அதாவது நாற்பது ஐம்பது வருஷத்துக்கு பின்னாடி போய் கச்சத்தீவை தோண்டி எடுத்துகிட்டு வந்து திமுக காங்கிரஸை குறை இருக்காரு நாங்கள் தெரியாமல் தான் கேட்குறோம் பிரதமர் அவர்களே மரியாதைக்குரிய பிரதமர் அவர்களே இந்த பத்து வருஷமாக இந்தியாவுக்கு நீங்கள் தான் பிரதமராக இருந்தீங்க இந்த பத்து வருஷமாக அதுக்காக நீங்கள் எடுத்த நடவடிக்கை என்ன இல்லை முயற்சி என்ன இந்த பத்து வருஷமாக இல்லாத அக்கறை உங்களுக்கு தேர்தலுக்கு வெறும் பத்தே நாள் இருக்கும்போது கச்சத்தீவை பற்றி பேசக்கூடிய காரணம் என்ன யாரை ஏமாத்துறதுக்காக இந்த நாடகம் பதில் சொல்லுங்கள் மதிப்பிற்குரிய பிரதமர் அவர்களே அனைவருக்கும் வணக்கம் நான் உங்களோட சந்திரு வனிதாக்கா உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும் திடீர்னு நீங்கள் கோமாலும் எந்திரிச்சு வந்தீங்களா மாண்பு மிகு பாரத பிரதமர் பார்த்து இந்த மாதிரி எல்லாம் கேள்வி இருக்கீங்கன்னு தெரியல ஆஹ் ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி நம்மளோட மீனவர் தமிழ் தமிழ்நாட்டை சார்ந்த மீனவர்களுக்கும் ஸ்ரீலங்காவில் இருக்கிற தமிழர்களுக்கும் என்னென்ன கொடுமைகள் நடந்துச்சு அப்படிங்கறத மறந்துட்டு இப்ப மோடியா வந்து பதில் சொல்லுங்க நாடகம் ஆடுறீங்களான்னு கேக்குறீங்க ஒன்னு தெரிஞ்சுக்கோங்க இந்த நாடகம் ஆடுறது குறைவா பேசுறது இதெல்லாம் வந்து திராவிட மாடல் தேசிய மாடல் மோடி மாடல் கிடையாது ரெண்டாவது என்னன்னா என்ன கேட்டிருந்தீங்க மோடி ஐயா பதில் சொல்லுங்கள்னு கேட்டிருந்தீங்க லட்சக்கணக்கான தமிழ் மக்கள் ஸ்ரீலங்கன் வாரில் வந்து கொடுமை பண்ணி கொல்லப்பட்டாங்க கொல்லப்பட்டது கூட பரவாயில்ல இருக்கிற பெண்கள் நம்மளோட தமிழ் சகோதர சகோதரிகள் எல்லாம் வந்து அத்தனை வேதனைக்கு உட்படுத்தப்பட்டாங்க அத்தனை கொடுமைகள் பெற்றோர்கள் முன்னாடி கற்பழிப்புல ஆரம்பிச்சு கணவர் முன்னாடி கற்பழிப்புல ஆரம்பிச்சு ஏன் அவங்க வந்து கன்சிவாக இருக்கிற ஒரு லேடியை கூட விட்டு வைக்காமல் என்னென்ன ஒரு ஒரு மனித மனுஷன் வந்து மிருகமாக மாறுனா என்னென்ன கொடுமைகள் பண்ணுவானோ அத்தனை கொடுமைகளும் அங்கே பண்ணாங்க அப்போது உங்களோட அரசும் மேலே காங்கிரஸும் தான் இருந்தீங்க அப்போ நீங்கள் என்ன பண்ணீங்க ரெண்டு மணி நேரம் வழக்கம் போல் உண்ணாவிரத போராட்டம் பண்றோம்னு சொல்லிட்டு டிராமா பண்ணி நீங்க முதல் பாரத பிரதமர் விஸ்வகுரு ஐயாவை பார்த்து என்ன கேக்குறீங்க நாடகமா நாடகமா அப்படின்னு சொல்லி கேக்குறீங்க சரி அது இருக்கட்டும் மீனவர் பிரச்சனை எடுத்துக்கலாம் காங்கிரசும் இருக்கும் போது எத்தனை மீனவர்கள் கொல்லப்பட்டாங்க நீங்க நினைக்கிறீங்க நீங்க தெரிஞ்சுக்கணும் மக்கள் கிட்ட கொடுக்கிறோம் எடுத்து குடுக்கணும் மோடிய ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா ஒரு மீனவர்கள் கூட கொலைப்படப்படல அரஸ்ட் பண்றாங்க அவங்களை விடுவிக்கிறாங்க இந்த மாதிரி தான் நடந்துட்டு இருக்கே தவிர யாரையும் வந்து சுட்டுக் கொள்ளாங்க அப்படிங்கிற மாதிரியான எந்த விஷயங்களும் நடக்கல ஏன்னா நம்மளோட இந்திய பாதுகாப்பை இந்திய மக்களுக்கான பாதுகாப்பை பாரத தேசத்தோட ஒரு பாதுகாப்பை எந்த அளவுக்கு மேம்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு மோடிய வந்து மேம்படுத்தி வச்சிருக்காரு இந்த ஏன்னா நம்ம எல்லாரையுமே வந்து நீங்க அவங்க கோட்டு போடுங்க போடாம போங்க ஏன்னா அவர் அவர் அப்படிதான் நம்ம எல்லாரையுமே பாரத தேசத்தில் இருக்கிற அத்தனை மக்களையும் அவரோட குடும்பமா நினைக்கிறாங்க ஐயோ இவங்க காங்கிரஸ் காரங்க இவங்க டிஎம் காரங்க இல்ல எல்லாருமே அவர் குடும்பமா நினைக்கிறாங்க எல்லாரும் பாதுகாப்பா இருக்கணும் எல்லாருக்கும் சாப்பாடு கிடைக்கணும்னு அவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்கிற ஒரு மாபெரும் உலகத்தோட உலகமே உலக தலைவர்கள் எல்லாம் தலைவரா பாக்குற ஒருத்தர் மோடி இல்லையா அவரை பார்த்து நீங்க கேள்வி கேக்குறீங்க நிஜமாவே நீங்க கோமால தான் வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன் கொஞ்சம் ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி என்னென்ன நடந்துச்சுன்னு சொல்லி எடுத்து பாருங்க அப்புறம் மோடி ஐயா பதில் சொல்லுங்கன்னு கேட்டிருக்கீங்க மோடி ஐயா பதில் சொன்னதை உங்களுக்கு புரியாது அதை வச்சு வேற ஒரு அரசியல் பண்ணுவீங்க இன்னு வரைக்கும் பதினஞ்சு லட்சம் ரூபாய் எங்க எங்கன்னு கேட்டு அது உங்க ஐடிவி வேற ஒரு போஸ்டர் கண்டென்ட் ரெடி பண்ணி போடுறீங்க அவர் என்ன சொன்னாருங்கிறதையே புரிஞ்சுக்க முடியாத நீங்க அவர் பதில் சொன்னாலும் அரசியல் பண்ணுவீங்க சொல்லாம இருந்தாலும் அரசியல் பண்ணுவீங்க வாக்கு வங்கிக்காக தமிழையும் தமிழர்களையும் பத்தி பேசி ஹிந்துக்கள் மக்களையும் பேசி ஒரு ஓட்ட வாங்கிக்கணும்னு நினைக்கிறது வந்து திராவிடத்தோட எண்ணமே எண்ணம்தான் தவிர தேசியத்தோட எண்ணம் கிடையாது ஏன்னா எந்த ஒரு செயலியுமே இது ஓட்டா மாறுமா மாறாதான் கால்குலேஷன் இல்லாம மக்கள் நல்லா இருப்பாங்களா அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக மட்டும் வேலை செய்வதா நம்மளோட மோடியா அதே மாதிரி பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கிற அத்தனை வேட்பாளர்களுமே வந்து மக்களுக்காக பணி செய்யணுங்கிற எண்ணத்தோட தான் வந்திருக்காங்க குறிப்பிட்டு சொல்லணும்னா கோவையில் நிற்கிற அண்ணாமலை அண்ணா அவ்வளோ வேலையை விட்டுட்டு அவ்வளோ அவ்வளோ ஒரு பெரிய வேலையை அதை விட்டுட்டு அவர் காசு சம்பாதிக்கணும்னா உங்க கட்சியில சேர்ந்துருக்கலாம் ஏடிஎம்கேல சேர்ந்துருக்கலாம் அந்த மாதிரி காசு சம்பாதிக்கிற கட்சியில சேர்ந்துக்கலாம் மக்கள் நலன் தேசத்துக்கான நலன்கிறதுனால தான் அவர் பிஜேபியில சேர்ந்து மக்களுக்கு வேலை செஞ்சுட்டு இருக்காரு அதனால மோடியை பதில் சொன்னாலும் உங்களுக்கு புரியாது சொல்லாம இருந்தாலும் உங்களுக்கு புரியாது ஃபர்ஸ்ட் கோவாலேருந்து எழுந்திரிச்சு ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கறதெல்லாம் தெரிஞ்சு அதுக்கப்புறமா என்னென்ன பண்ணிருக்காங்கங்கிறதையும் ஒரு வீடியோ நீங்களே போடுங்க உங்க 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 கூட இருக்கிறவங்களுக்கும் அமிஷிய ப்ராப்ளம் இருக்குல்ல ஐயோ ரெண்டாயிரத்தி பதினாலு முன்னாடி இத்தனை விஷயம் நம்ம ஆட்சியில நடந்திருக்கா அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கும் இல்லையா அதனால தெரிஞ்சுட்டு அப்புறமா வந்து பேசுங்க நன்றி